Siva, நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்பேன், உண்மையை சொல்வியா? நானும் ரொம்ப நாளா கவனிச்சுக்கிட்டு தான் வர்றேன். நீ பாடுறிய பாட்டு உன்னை பார்த்த பின்பு நான் நானாக இல்லையேன்னு, அது அந்த திலோத்தமாவை நினைச்சுதானே? இல்லைன்னு சொல்லி ஒண்ணு நீ ஏமாத்திக்காதே சிவா. காதல்ங்கிறது ஒரு காம்படிஷன். அதுல நீ முதல்ல ஏமாத்துறியா இல்ல அவ முதல்ல ஏமாத்துறாளா, அதான் போட்டி. உன் விஷயத்துல ஏமாறுவோம்னு தெரிஞ்சே நீ ஏமாற தயாராயிட்டடா.
ஒய்யா, ஓவரா பேசாத. நான் தான் இல்லைன்னு சொல்லிட்டேன்ல.
டேய் வேணாண்டா சிவா, அவ கல்யாணமாக போற பொண்ணுடா. டேய் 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 இருடா, அவ ஏதோ யதார்த்தமா வந்தா போனா, அவளையே நினைச்சு உருகாம உன் வேலையை பாடுறா சிவா. டேய் நில்றா, என்னங்கடா நீ நானும் சாதாரண மெக்கானிக்டா, ரிப்பேர் பண்றதாண்டா நம்ம லைஃபே. லைஃபே ரிப்பேர் ஆயிராம பாத்துக்கடா நீ.
ஒய்யா, டேய், நான் இல்ல இல்லன்னு சொல்லிட்டே இருக்கேன்.
இருக்கு இருக்குன்னு உன் கண்ணு சொல்லுதே, கனவுல இருக்கியே.
ஒய்யா,
டேய், தரையில கால் வச்சு நடங்கடா. தரையில கால் வைனா மூஞ்சில கைய வச்சிட்டல அந்த திலோத்தமா.
டேய், திலோத்தமா பத்தி பேசாத.
டேய் போடா, பெரிய திலோத்தமாவும் உளுத்தமாவும். அப்ப சொல்றாங்க இழிச்சவனாடா.
டேய், என்னடா விட்டா பேசிட்டே இருக்க? நீ யார அட்வைஸ் பண்ற? டேய், உன் வேலைய பாரு. டேய், டேய்,
அறிவு. கண்ணதாசன் சொல்றாரு, பகையும் புகையும் கொஞ்ச நேரம் தான், எரியறத வெளியே எடுத்துட்டா புகையறது தானா அடங்கிடும். That's all. போங்கய்யா போங்க, நான் பாத்துக்கிறேன். நீ போய் இலைய போடு போ. என்னதான் ஆச்சு
மெஸ், இவன் அந்த திலோத்தமாவை லவ் பண்றான். அது விஷயமா தான் எங்களுக்குள்ள சண்டையே.
இதுல? எதுக்குப்பா உங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை? யாராவது ஒருத்தர் விட்டு கொடுக்க வேண்டியதானே, அதானே லேட்டஸ்ட் ஃபேஷன்.
கிழிஞ்சது லம்பாடி லுங்கி. அவ ஏற்கனவே வேற ஒருத்தனுக்கு நிச்சயமான பொண்ணு மெஸ். அவளை போய் இவன் லவ் பண்றான், நியாயமா கேளுங்க.
அவன் சொல்ற மாதிரி ஒண்ணும் இல்ல மிஸ்.
டேய் என்கிட்ட பேசுறா. அப்ப மணமகளாய் உன்னை பார்த்த பின்னும் சிறையெடுக்க மனம் துடிக்குதுன்னு ஏன்டா பண்ண? அதுக்கு என்ன அர்த்தம்? இதுக்கு என்ன அர்த்தம்?
டேய், நீ நினைக்கிற மாதிரி ஒண்ணும் நடக்காது. மிஸ் அடிச்சிட்டேன், மன்னிச்சிட சொல்லுங்க.
என்ன உய்யா, ஓகேயா?
என் மனசு எவ்வளவு புண்பட்டுச்சு தெரியும்ல.
அதுக்காக புகையை விட்டு ஆத்திக்காத, காபர்தார்.
இதை இப்படியே விட்டா விட்டு விட்டா ஒட்டி வச்சு பாத்துக்கிட்டு இருப்பாங்க, எரிச்சா கரைச்சு குடிச்சிருவாங்க.
Hi Thilo, so sweet, so sweet. பாத்தீங்களா என் மருமக பொண்ண? உன் ரஞ்சனுக்கு எப்ப ட்ரெஸ் வேணாலும் நானே தான் பர்ச்சேஸ் பண்ணணும். ரஞ்சனுக்கு இந்த ஷர்ட் நல்லா இருக்கும்ல?
நல்லா இருக்கு ஆண்டி, வரேன்.
Okay okay darling.
அண்ணா, ஸ்டார்ல 3 முடிச்சு படம் போட்டிருக்காண்ணா.
என்ன நீ போய் அந்த முடிச்ச ஒதுக்க போறியா? ரெண்டாவது ஆட்டத்துக்கெல்லாம் ஏன்டா தம்பி போற? உடம்ப கெடுத்துக்காத, போ படுத்து தூக்கு, போ போ.
சிகரெட்டு பிடிக்கிறது உங்களுக்கு பிடிக்காது, உங்களுக்கு பிடிக்காதுங்கிற விஷயம் ரஜினிக்கு தெரியாது. அந்த படத்துல ரஜினி நிறைய வாட்டி அதுவும் சிகரெட்டை தூக்கி போட்டு பிடிக்கிறாருங்கிற ஒரே காரணத்துக்காக 3 முடிச்சு படத்துக்கே போக கூடாதுன்னு நீங்க சொல்றது எந்த வகையில நியாயம்?
அறிவு கட்ட முட்டம்
ஜுமக்கு தினக்கு கென கிட்ட தக்கு தா, ஜுமக்கு தினக்கு கென கிட்ட தக்கு தா, ஜுமக்கு தினக்கு கென ஜுமக்கு தினக்கு கென ஜுமக்கு தினக்கு கென கிட்ட.
போயேண்டா. டேய் வெளியே போடா.
அண்ணா, அண்ணா வேலையை விட்டு அனுப்பிச்சிடாதீங்க அண்ணா.
நீ படத்துக்கு போ, மூன்று முடிச்சுக்கே போ.
அப்படியா? சரிண்ணா
இந்த சென்டிமெண்டல் லுக்கெல்லாம் வேண்டாம், போடா போ.
சரிண்ணா.
ஆண்டவா.
மட்டும்தான்.
யாரும் டென்ஷன் ஆக வேண்டாம். கரண்ட் இப்ப வந்துடும். பீஸ் தான் போயிருக்கு. நானே சரி பண்ணிக்கிறேன். மேல யாரும் வந்து சிரமப்படுத்த வேண்டாம். பீஸ் சரி பண்ணா சரியா போயிடும். நானே பண்ண போறேன். சரி பண்ணிட்டேன். மாட்ட போறேன்.
ஐயோ
இந்த வண்டியை ரிப்பேர் பண்ண கொடுத்துருக்கேன். எப்போ சார் ரெடி ஆகும்?
அந்த சீப் மெக்கானிக் கூப்பிடு.
ஏய் திலு, டூ வீலர் வாங்கணும்னு சொன்னியே, பாரு. பிச்சு பிச்சு.
சார், ஏன் சார் கூப்பிட்டீங்க?
என்ன ஒய்யா, என் வண்டி ரெடி ஆயிடுச்சா? டெலிவரி பண்ணிடலாமா?
பார்த்தேன் சார். அதை விட நம்ம ஷோரூம்ல ஒரு புது வண்டி எடுத்துக்க சொல்லுங்க.
நீ எதுக்கு எனக்கு பணம் கொடுக்குற? என் கேமரா எங்க?
அதான் இது.
என்னது?
ஆமா வித்துட்டேன். வாங்கினவன் இவ்வளவுதான் கையில வச்சேன்.
யாரு?
தங்கர் பச்சான் என் ஃப்ரெண்டு தான். என்ன சாப்பிடுற டீ?
ஹலோ.
டேய் திலோத்தமா வந்திருக்கா, நீ வாட்டுக்குள்ள வந்துட்ட வா. ஏன்?
உனக்கு தான் நான் பேசுறது பழகிறது பிடிக்காத.
அது வேற அர்த்தத்துல. உன் மனசுல ஒண்ணும் இல்ல இல்ல. அப்ப வெளியே வாடா, வெயிட்டிங்.
ஹலோ.
டேய் ஹலோங்கிறாங்க திலோ.
ஹலோ, அக்காவுக்கு போன் பண்ணீங்களா? அந்த கவர்ல நம்பர் இருந்தது.
மாட்டேன். போன்ல பேசினா நேர்ல பார்க்கணும் போல இருக்கும்.
அப்ப நாளைக்கே டெல்லிக்கு போய் பாத்திர வேண்டியதானே அக்காவே?
டெல்லி எப்படி?
உங்ககிட்ட ஒரு ரூபா இருக்கா?
What you mean? ஒரு ரூபாயில டெல்லி போக முடியுமா?
டெல்லி என்னங்க, ஒரு ரூபா கொடுத்தா போதும், உலகத்தையே சுத்தி காட்டுவான். சிவா கூட்டு போவாங்க. இவனை பத்தி உங்களுக்கு தெரியாது.
டேய் சும்மாரா.
ஏ நீ சும்மாரப்பு. பந்தயம் கட்டினா போதுங்க, இவன் எதையும் செய்வான். நீங்க நாளைக்கு டெல்லியில உங்க அக்காவை பாக்குறீங்க. பந்தயம் ஒரு ரூபா இருக்கா? இல்லையா? அப்ப இது என்னங்க ஒரு ரூபா மாதிரி?
இதுவா லண்டன் காசுல பண்ண டாலர்?
அப்ப இதான் பந்தயம், ஓகேயா?
ஓயே
ஏய் திலு, நீ இங்கே இருக்க? டைம் ஆயிடுச்சு, வா போலாம். ஆனா வந்து வா போலாம்.
ஏங்க இவன் எல்லாம் ஒன்னால தான்டா.
எப்படா என்கிட்ட கூட சொல்லிக்காம நீ பாட்டுக்கு பந்தயம் கட்டிவிட்ட? இப்ப எப்படா அந்த பொண்ணை டெல்லி கூட்டு போற?
Bye daddy. Hi. ஏய் சுப்.
என்னையா பேஸ் அடிச்ச மாதிரி நின்னுட்ட?
என்னடி Dress இது? செமஸ்டர் இல்லையா?
அங்க பாரு.
போராடுவோம் போராடுவோம்,
உள்ளிருப்பு போராட்டம், செகண்ட் ஸ்ட்ரைக்.
ஐயோ பிரின்சி எங்க? செமஸ்டர் இல்லையா? ஸ்ட்ரைக் எதுக்கு?
ஹலோ
மஞ்சரி, அவங்க அப்பாவை போய் கரெக்ட் பண்ணு.
என்னது?
சமாளி போ.
சிவா, என்ன இதெல்லாம்?
இந்த காலேஜ்ல சேலையை தவிர மாடர்ன் ட்ரெஸ்ஸும் போடலான்னு உங்க பிரின்சி ஒத்துக்கிற வரைக்கும் உள்ளிருப்பு போராட்டம்.
அப்ப சாப்பிட, தூங்க, குளிக்க?
அதான் அங்கிள் உள்ளிருப்பு போராட்டம். சாப்பிடுவோம், உள்ளேயே சமைச்சு குளிப்போம், காலேஜ் பாத்ரூம்ல தூங்குவோம், கிளாஸ் ரூம்குள்ள.
நோ
அங்கிள், நாங்க திலோவை பத்திரமா பாத்துக்குவோம். ஸ்ட்ரைக் முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்லி அனுப்புறோம். அப்ப நீங்க வந்தா போதும். ப்ளீஸ். இத ஜுவாலஜி டிபார்ட்மெண்ட்ல கொடுத்துருங்க. லிட்டரேச்சர் டிபார்ட்மெண்ட்க்கு யாரு?
மஞ்சரி, ஸ்ட்ரைக் பண்றதாவே முடிவு பண்ணிட்டீங்களா?
சாரி மேம், ஸ்ட்ரைக் தான் நடந்துட்டு இருக்கு. வேணா நோட்டீஸ பாருங்க.
ஜீசஸ், இதான் நோட்டீஸா? What the hell is going on?
Siva, எதுக்கு இந்த ஸ்ட்ரைக்?
உங்க அக்காவை பார்க்க வேண்டாமா?
அதுக்கு எப்படி?
டெல்லிக்கு போகணும். இப்படி ஏர் டிக்கெட் என்ன, ஓகேவா? Your attention please. இன்னும் சிறிது நேரத்தில் டெல்லி செல்லும் விமானத்தில் திலோத்தமா என்ற அழகிய இளம் பெண் தனது அன்பு அக்காவை சந்திக்க ஒரு அழுக்கு வாலிபனுடன் டெல்லிக்கு செல்லவிருக்கிறாள்.
இது கரெக்டா நடக்குமா?
இத பாருங்க, சிவாவுக்கு பந்தயம்னா பந்தயம் தான். இந்த ஸ்ட்ரைக் முடியறதுக்குள்ள திலோத்தமா பத்திரமா இங்க இருப்பாங்க. இந்த லண்டன் டாலர் எனக்கு தான். ஓகே?
மீனா, ரம்பா, சிம்ரான், ஏ நக்குமா.
பின்னால உட்காருங்க.
மேம், உள்ளிருப்பு போராட்டம் இன்னைக்கு ரெண்டாவது நாள். என்ன பண்ண போறீங்க?
ஜீசஸ், உங்களை எல்லாம் யார் இப்படி தோண்டி விட்டு வேடிக்கை பாக்குறாங்கன்னு தெரியல. But one thing, college correspondent ஃபாரின்ல இருந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் திரும்பி வர்ற நேரமா பார்த்து ஸ்ட்ரைக் பண்ணி என் மார்க்க வாங்குறீங்க. உங்களை நான் சும்மா விட மாட்டேன். சிகரெட் யாரடி இது? யார் இது? கரஸ்பாண்டன்ட் வரட்டும், உங்களை கவனிச்சுக்கிறேன். அவர் வந்து ஒரு கேள்வி கூட கேட்காம உங்க எல்லாரையும் நான் டிஸ்மிஸ் பண்ணல. நான் கமல விக்டோரியா இல்ல.
நான் தான் பிரின்சிபால் ஒய்யா பேசுறேன். இந்த காலேஜ் கரஸ்பாண்டன்ட் பொடியன் ஃபாரின்ல இருந்து வரானா, ரொம்ப கண்டிப்புக்காரனா. வந்த உடனே பிகர்கள் எல்லாம் டிஸ்மிஸ் பண்ண போறா. போராட்டம் பெருசா போகுது. நீ என்ன பண்ற, இன்னும் 2 நாளைக்கு ஜாலியா டில்லியை சுத்தி பார்த்துட்டு வா. அப்ப நான் வச்சிட்டுமா? சிவா, ஒரு ஒரு விஷயம், நீ இப்ப அவளுக்கு செய்யறது ஒரு ஃப்ரெண்ட்லி ஹெல்ப் தான். போட்டோவை கிழிச்சது கிழிச்சதாவே இருக்கட்டும்.
நான் சொல்ல சொல்ல கேட்காம ட்ரெஸ்ஸுக்காக ஸ்ட்ரைக் பண்ணீங்க.
அப்படி போடு.
இப்ப கரஸ்பாண்டன்ட் உங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்க போறாருங்கிறத வேடிக்கை பார்க்கறதுக்காகத்தான் நான் வந்திருக்கேன்.
மேடம், என்ன ஒரேடியா கத்தி கலாட்டா பண்றீங்க? உங்களுக்கு விவரம் பத்தாது. எங்க பாட்டி மணியம்மா காலத்துல புடவை கட்ட சொன்னாங்கிறதுக்காக இன்னமும் அந்த ரூல் இந்த காலேஜில் இருக்கணுமா? What nonsense!
அடி,
ஏதோ எப்பவாவது புடவை கட்டிக்கலாம். சீ my daughters, நம்ம கிளைமேட்டுக்கு ரங்கீல ட்ரெஸ் தான் லாய்க்கு. அண்டர்ஸ்டாண்ட்?
Thank you thank you thank you thank you. 50 வருஷத்துக்கு முன்னாடியே தந்தை பெரியார் சொன்னாரு, பொண்ணுங்க ஆம்பளைக்கு மாதிரி லைட்டா ட்ரெஸ் போடணும், வெயிட்டா ட்ரெஸ் போடக்கூடாதுன்னு. Okay okay okay, nice whistle. Girls, உங்களுக்கு எல்லாம் படிப்பு தான் முக்கியம். எந்த ட்ரெஸ்ஸும் போட்டு படிக்கலாம்.
ஜீசஸ்.
சோ உங்க இஷ்டப்படி மாடர்ன் ட்ரெஸ்லயே வரலாம்.
ஹலோ
சிவா, கரஸ்பாண்டன்ட் கவுத்திட்டான்பா. MTV VTV வர்ற ஃபிகர்களை எல்லாம் உள்ள கூட்டு வந்துட்டான். ஆமா, ஸ்ட்ரைக் வாபஸ் ஆயி போச்சு. நீ உடனடியா ஒரு சூப்பர் ஃபாஸ்ட் பிளைட்ட புடிச்சு சாயந்தரம் 5 மணிக்குள்ள திலோத்தமாவோட காலேஜ் காம்பவுண்டுக்குள்ள வந்துரு. இல்லைன்னா பிளாக் டாக் வந்துரும். திலோக்கத கந்தலு, உன் பந்தயம் டமாலு, லண்டன் டாலர் டுமீலு.
திலோ, மோதிரம் மாறிடுச்சு.
ஐயோ ஆமா சிவா,
பரவாயில்ல, ஃப்ளைட்ல பாத்துக்கலாம்.
மாமா கிட்ட சொல்லிருக்கா.
ஹலோ, ஏர்போர்ட் ஜி, இன்னும் அரை மணி நேரத்துல மெட்ராஸ் ஃப்ளைட் பிடிக்கணும்.
अच्छा, कितना देंगे? लड़की को भगा के लेके आया क्या?
ப்ளீஸ், டைம் டைம் போலாம்.
जा जा, टैक्सी में बैठो, जा। अरे इधर नहीं, उधर। अंधे है क्या? इधर नहीं, उधर। अबे इतना बार का, इधर नहीं, उधर।
Please, no time, airport urgent. தொலைச்சிடுவேன்.
क्या क्या बोल रहे?
தொலைச்சிடுவேன்.
ஐயோ.
ए, लड़की को ले जाओ, इधर नहीं उधर।